கோவை மாவட்டம் அருகே தமிழ்நாடு கேரளா எல்லையில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பூகம்பம் மீண்டும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர். பாலக்காட்டு கணவாயும் கோயம்புத்தூரும் பெரிய பிளவின் குறுக்கே அமைந்திருப்பதால் இந்த பகுதியில் பூகம்பங்கள் ஏற்படுவது புதிதல்ல என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். கோவையிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ள கேரள மாநிலத்துக்குட்பட்ட நல்லைப்பள்ளியை மையமாக கொண்டு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி அதிகாலையில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு என்ற அளவில் பதிவான இந்த நிலநடுக்கத்தில் பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இறந்து போனதாகவும் கூறப்படுகிறது. சுமார் இருபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நில அதிர்வு உணரப்பட்டது. நூற்று பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட இந்த பூகம்பம் மீண்டும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். உலகளவில் குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டுள்ள இயல்புக்கு மாறான காலநிலை மாற்றம் பூகம்பம் வருவதை நமக்கு உணர்த்துவதாகவும் அதற்கு ஏற்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர்.
தமிழக கேரள எல்லையோர பகுதியான கோயம்புத்தூர் பாலக்காடு மாவட்டங்களின் மையப்பகுதியில் வரப்போகின்ற பூகம்பங்கள். பூகம்பங்களா? ஆம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி மாதம் எட்டாம் நாள், அதாவது நூற்றி பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு அதிகாலை மூன்று மணி பதினோரு நிமிடங்களுக்கு தென்னிந்தியாவிலேயே நிகழ்ந்த மிகப்பெரிய பூகம்பத்தின் மையம் கோயம்புத்தூர் பூகம்பம். அந்த மையம் இப்போது பாலக்காட்டில் உள்ளது. மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு ரிக்டர் அளவுகோலில் ஆறு மற்றும் ஆறு புள்ளி நான்கு அளவுகளில் வந்த பூகம்பத்தில் பத்தாயிரத்துக்கும் கூடுதலான மக்கள் இறந்து போனார்கள். இது எல்லாம் அரசு பதிவேடுகளில் உள்ளது. ஒரு இடத்தில் பூகம்பங்கள் வந்தால் அந்த இடத்தின் வரலாற்றில் மீண்டும் மீண்டும் பூகம்பங்கள் வந்தே தீரும் என்பது செய்ஸ்மாலஜி எனப்படும் பூகம்ப இயல், உலக பூகம்ப இயலின் ஒரு தொடர்புடைய அந்த படனங்கள், அதாவது ஸ்டடி ரிப்போர்ட் அடிப்படையில் இங்கு மீண்டும் மீண்டும் பூகம்பங்கள் வந்தே தீரும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எல் நினோ என்று சொல்லப்படும் குளோபல் அளவில், உலக அளவில் உள்ள இந்த காலநிலை மாற்றம், குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உள்ள இந்த காலநிலை மாற்றம், இந்திய துணைக்கண்டம், Australia, Madagascar, Malaysia, Singapore, Ilangai உட்பட தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எதிர்கொள்ள போகும் கொடும் வறட்சி, கடும் மழை, இந்த அப்நார்மல் கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் இங்கு வரப்போகின்ற பூகம்பங்களை விரைவுபடுத்த போகின்றது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் உட்பட இங்கிருக்கும் இயற்கை செல்வங்கள், முதியவர்கள், இங்கிருக்கும் அனைத்து விதமான சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கு தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் இந்த வினாடியிலிருந்து மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.